ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கொள்ளு சேர்த்து idli பொடி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். கொள்ளு சேர்த்து செய்கிற இந்த idli பொடி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சுத்தம் பண்ணின கொள்ளை 3 கைப்பிடி எடுத்துக்கோங்க. எண்ணெய் விடாமல் கடாயில் இதே போல் ப்ரௌனிஷாக வறுத்துக்கோங்க. கூடவே கடலப்பருப்பு ஒரு கைப்பிடி, உளுத்தம்பருப்பு ஒரு கைப்பிடி, 10-15 காஞ்ச மிளகா சேர்த்து வறுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா உடனே வறுபட்டுரும். அதை தனியாக எடுத்து வச்சுட்டு உள்ள உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பையும் நல்லா ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. பூண்டு சீரகம் அது கூடயே எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு கரகரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், கரகரப்பாக அரைச்சாச்சு. அரைக்கும் போதே தேவையான அளவு உப்பு போட்டு சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட பூண்டு சீரகம் பெருங்காய பொடி லாஸ்ட்டில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. இது போல் பூண்டை பச்சையாக போட்டு மிளகாய் பொடி அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவைப்பட்டால் கருவேப்பிலையும் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். கொள்ளு பொடி 2 டீஸ்பூன், 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி idli dosai க்கு சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் புளியை எண்ணெய் விட்டு வறுத்து இந்த பொடி கூட சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பொடி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.